அதை நான் வழிமொழிகிறேன்.
வரவேற்புரை வரவேற்புரை மாவட்ட செயலாளர் நாத்திகன் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
அதை நான் முன்மொழிகிறேன்.
தாம்பரம் மாவட்டம் திராவிட கழகத்தின் சார்பாக தந்தை பெரியார் அறிவுலக ஆசான் அவர்களின் நூத்தி நாற்பத்தி ஆறு பிறந்தநாள் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கும் படப்பை திராவிட கழக தலைவர் சந்திரசேகரன் ஐயா அவர்களே, தாம்பரம் மாவட்டம் தலைவர் திராவிட கழக தலைவர் ப முத்தையன் அவர்களே, வர இருக்கும் படப்பை ஒன்றிய குழு தலைவர் படப்பை மனோகரன் அவர்களே, அதே போல் சிறப்பு அழைப்பாளருக்கும் படப்பை ஊராட்சி மன்ற தலைவர் கர்ணன் அவர்களே, படப்பை தியாக அவர்களே, மதிமுக பொறுப்பாளர் செல்வம் அவர்களே, ஒன்றிய செயலாளர் சிபிஎம் கே புருஷோத்தம் அவர்களே, அதுபோல வர இருக்கும் ஒன்றிய குழு செயலாளர் பார்த்தசாரதி அவர்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே அருமையான ஒரு சொற்பொழிவு நடத்தவிருக்கும் சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் நமது தோழர் நர்மதா அவர்களே, நன்றி உரை ஆற்றவிருக்கும் திராவிட கழக பாசறை பொறுப்பாளர் மணிவாக்கம் அருணா அவர்களே, மற்றும் பூந்தமல்லியில் வந்திருக்கும் தமிழ்ச்செல்வன் அவர்களே, அறிவொளி காணொலி பொறுப்பாளர் தாமோதரன் அவர்களே, அதே போல் நமது சிறப்பு அழைப்பாளரை அழைத்து வந்த பெரியார் மாணாக்கர் அவர்களே, தொண்டன் அவர்களே, அவர்களுடைய துணையார் அவர்களே, சன் சரவணன் அவர்களே, குணசேகரன் அவர்களே, படப்ப கரசங்கால் கதிர்வேலு அவர்களே, மற்றும் வந்திருக்கும் ஆஹ் தாம்பரம் திராவிட கழக தாம்பரம் நகர திராவிட செயலர் மோகன்ராஜ் அவர்களே, அதே போல் ஊர்வாஞ்சேரி அருமையான பொறுப்பாளர் ராஜ் அவர்களே, உங்களை யாவருக்கும் தாம்பரம் மாவட்ட திராவிட கழகத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு என் வரவேற்பு உரையாக சில நிகழ்ச்சிகள் மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் வந்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் எத்தனையோ பெரியவர்கள் தோன்றினார்கள், மறைந்தார்கள். பெரிய பணக்காரர்கள் தோன்றினார்கள், வாழ்ந்தார்கள், மறைந்தார்கள். ஒரு மனிதன் வாழ்வது மறைவது இயல்பான வாழ்க்கை.
அது இயற்கையினுடைய யாரும் மாற்ற முடியாத ஒரு நிகழ்வு. ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட சிலர் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்த பிறகும் அவர்களுக்கு உண்மையான மரியாதையும் மதிப்பும் பொதுமக்களிடையே இருந்து வருகிறது. அத்தகைய ஒன்றில் தான் நம்ம தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய இயற்கை மரணமடைந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருடங்கள் ஆனாலும் இன்றைக்கும் தந்தை பெரியாருடைய நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா ஏன் கொண்டாடுகிறோம்? அங்கதான் எழுதணும். தந்தை பெரியாருடைய நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா ஏன் கொண்டாடுகிறோம்? இதாவது டாடா பிர்லாவுக்கு அதானி அம்பானிக்கெல்லாம் இங்க மேடை போட்டு கொண்டாடுறோமா? எவ்வளோ கம்பெனிகள் அதை இதை நிறுவறான் போறான், அவனுக்கு மேடை போட்டு கொண்டாடுவான். இந்த சமுதாயத்துக்கு உண்மையாக பாடுபட்ட தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் கொண்டாடுவது மிக. தந்தை பெரியார் அவர்கள் ஆணாக பிறந்தார், பெண்ணுக்காக பாடுபட்டார். செல்வந்தாக பிறந்தார், ஏழைகளுக்காக பாடுபட்டார். மேல்குடியில் பிறந்தார், கீழ்குடியில் மற்ற ஜாதிக்காக பாடுபட்டார். இதுதான் தந்தை பெரியாருடைய போட்டி புகழ்வதற்கு காரணம். தந்தை பெரியாருடைய குணங்கள் அருமையான குணங்கள் என்னைக்கெல்லாம் சொல்லலாம். அதெல்லாம் ஒரு நாள காலம் போ, ஏன்னா சிறப்பு பேச்சாளர் நிறைய பேச இருக்காங்க. ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லி நான் விடைபெற வந்திருக்கிறேன். சமீபத்தில் கோயம்புத்தூரில் அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் ஒருத்தர் வந்தார், சீனிவாசன், தெரியும் உங்களுக்கு எல்லாம். அவர் என்ன பண்ணாரு, இந்த கோயம்புத்தூர் நடக்கிற பாஜகவுக்கு உணவு சப்ளை அந்த எல்லாம் பண்ணாரு. அம்மா நிர்மலா சீதாராமனை எடுத்து ஒரே கேள்வி கேட்டாரு, என்னுடைய ஹோட்டல்ல கம்ப்யூட்டர் திணறுது, ஸ்வீட்டுக்கு ஒரு ஜிஎஸ்டி, காரத்துக்கு ஒரு ஜிஎஸ்டி, மண்ணுக்கு ஒரு ஜிஎஸ்டி, அது கிரீம் ஜிஎஸ்டி, இது நியாயமா ஐயா? எல்லாம் ஒரே ஜிஎஸ்டி தான் ஆக தான் பேசினாரு. இருந்தாலும் அதை பொறுக்க முடியாத சங்கிகள் கூட்டம். இந்த சங்கிகள்லாம் முதல் விளக்கம் சொல்றேன் கேளுங்க. சங்கிகள்லாம் யாரு? ஆதி காலத்துல மனிதன் பிறந்தான், குரங்குல நம்ம வந்தோம். குரங்குல படிப்ப பரிமாண வளர்ச்சி அடைந்து மனிதனா வந்தோம். இது நாம். சங்கிகள் யார் தெரியுமா? இந்த குரங்குல இருந்து அப்படியே மனுஷனா மாறாத நடுநர் இருக்கிற அவன் தான் சங்கி. மனித உருவத்தில் மனிதனா இருப்பான், மற்ற நேரத்தில் அவன் சங்கி, விலங்கு புத்தி தான், அதான் சங்கி. அது போல இந்த சங்கிகள் கூட்டம் எப்படி ஒரு நிதி அமைச்சரை வச்சு கொண்டு இப்படி பேசலாம் வர வச்சு மன்னிப்பு கேட்டு அது வீடியோ வெளியிட்டாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்ச கதை தான் சொல்றேன், தெரியாத தெரிஞ்சுங்க.
ஆனா தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டுல மயிலாப்பூர்ல பிராமணர் கதைன்னு ஒரு ஓட்டு நடந்தது, நடத்தி நடத்தினாங்க. தந்தை பெரியார் என்ன சொன்னாரு, இந்த பிராமணன் என்ற எழுத்தை எடுக்கணும், பிராமணன்னா என்ன, நீங்க உயர்ந்த ஜாதி மத்தவங்க ஜாதி, இந்த பிராமணன் என்ற எழுத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கழகத்தோட டெய்லி பத்து பேர் அங்க போராட்டத்துக்கு அனுப்பிச்சு விட்டார். தினந்தோறும் பத்து பேர் தலைவர் சொல்லிட்டாருன்னு போவாங்க, போராட்டம் நடத்துவாங்க, கைது பண்ணுவாங்க, போவாங்க. அடுத்த நாள் பத்து பேர் போவாங்க, போராட்டம் தொடர்ந்து நடத்தினாரு. அவன் என்ன பண்ண, ஒரு காலகட்டத்தில் ஐயா நான் எடுத்துறேன்னு சொல்லிட்டு பிராமணர் என்ற எழுத்தை எடுத்துட்டான். எடுத்தது மட்டும் இல்ல, சில நாட்கள் வைத்து தந்தை பெரியார் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டார். தந்தை பெரிய இப்ப இருக்க நிர்மலா சீதா போல வெளியே வீடியோ பதிவிட்டு வெளியில்லை, அதை பேப்பர்ல கூட வரக்கூடாதுன்னு சொல்லி அதை ரொம்ப ரகசியம் வச்சு அவர் தான் பெரியாரு. இதுதான் மனித தன்மை. ஒருத்த மனிதன் எப்படி வாழணும், இப்படிதான். ஒருத்த மன்னிப்பு கேட்கறான்னா அதை எடுத்து வீடியோ வெளியிட்டு பொதுமக்கள்கிட்ட அனுப்புறீங்க, நீங்களாம் ஒரு என்ன சொல்றதோ தெரியல. இதுதான் மனித தன்மையற்றது. நேற்று கூட அர்ஜுன் சம்பத், அர்ஜுன் சம்பத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். மதிவதனி திராவிட கழகத்தையும் சில இதுலையும் அப்படியே கொஞ்சம் அப்படியே அதை வந்து ஒரே நாள்ல இந்தியா முழுவதும் பரவலாக்கி விட்டாங்க பாரு அர்ஜுன் சம்பத் மாமா, அர்ஜுன் மாமாவே உங்களுக்கு மிக ஒரு நன்றி சொல்றேன். ஏன்னா நீங்க தான் எங்க துணை பொதுச் செயலாளர் மதிவதனியை இந்தியா முழுவதும் தெரிவிக்க வச்சு ஒரே நாள்ல தெரிவிக்க வச்சுட்டீங்க. ரொம்ப நன்றி. என்ன கேள்வி கேட்டாங்க அவங்க? சாதாரண கேள்விதான் கேட்டாங்க. ஐயா இந்துக்களை பாடுபடுறேன்னு சொல்றீங்களே, ஒரு ஓபிசி எஸ்சி எஸ்டி அருந்ததியர் இவங்கெல்லாம் என்ன செஞ்சீங்க? பிராமணர் தானே இங்க செய்யறீங்க. பத்து சதவீதம் பிராமணர் ஒரே நாள்ல நம்ம போராடி பல முறை சிறைக்கு சென்று பல தடவை தியாகம் செய்து இதை ஒதுக்கீடு பெற்றால் ஒன்னையுமே இல்லாமல், எந்தவித போராட்டம் இல்லாமல், எந்தவித தடம் தட்டு தடம் இல்லாமல் ஒரே இடத்துல இருந்து அது பத்து சதவீதம் வாங்கிட்டான். அதுதான் அவங்க கேட்டாங்க. எல்லாம் இந்துக்கள் இருந்தாங்க, இதெல்லாம் இந்துக்கள் இல்லையான்னு கேட்டது அர்ஜுன் சம்பத்துக்கு பயங்கர கோபம். சரியான கேள்வி கேட்டாங்க. அவங்க உண்மை என்ன பண்ணோம், ஏம்மா நீ சரியான கேள்வி கேட்ட, நான் சங்கியா இருந்தா கூட பரவாயில்ல, நீ சரியான கேள்வி கேட்ட, உனக்கு வந்து ஒரு துண்டு அட்லீஸ்ட் ஒரு கையால் கொடுக்கணும். சரியான கேள்வி எனக்கு சேர்த்துதாமா சேர்த்து கேட்டிருக்கேன், நானும் சூத்திர பையன்தாமா எனக்கு சேர்த்தாம கேட்டிருக்கேன். இந்த பாப்பனு கூட்டம் மூணு சதவீதம் இருந்தது, தொண்ணூத்தி ஏழு சதவீதத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்களே, சரியான கேள்விதாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதை விட்டுட்டு அடிக்க பாய்ந்தான். அதோடைய இது இன்னைக்கு என்ன ஆச்சு, மதிவதனிக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஆதரவாளர் தான். பேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் இன்னைக்கு தகவல் போட்டிருக்காங்க. உண்மையா சொல்றேன், ரொம்ப பாராட்டணும் அர்ஜுன் சம்பத்து.
இது போல எதிர்ப்பு காமிக்க உங்களுடைய கடைசியில ஒரே ஆள் சொன்னாங்க பாரு, அதுதான் நச்சு நடிச்ச தலையில அடிச்ச செருப்பால அவன் அடிச்ச போலதான் அது. செருப்பு வச்சு அரசு செய்வது உங்க நாகரிகம், உங்க வழக்கம் பழக்கம். ஆனா புத்தகங்களை வச்சு அரசு நடத்துவது அதை மக்கள்கிட்ட பேச உங்க பழக்கம் சொன்னாங்க பாரு. இதை விட என்ன ஆகணும்? உண்மையிலேயே அவன் வந்து நல்ல மனுஷனா இருந்தா பேப்பர்ல மறுநாள் பார்த்தேன், தூவி போட்டு சத்து போயிட்டானான்னு அவன் ஏன் சாவ போறான்? அது போல சங்கிகள் கூட்டம் இருக்கிற வரைக்கும் பெரியார் இதான் சொன்னாரு, மனிதன் மனிதனா நினை நீ. இங்கதான் இந்த இந்தியாவுதான் பசும்பாலை சிலைக்கு ஊத்துறான், தயிரை சிலைக்கு ஊத்துறான், நெய்யை சிலைக்கு ஊத்துறான், கறி சாப்பிட்டா கைது பண்றான், மூத்திரத்தை குடிக்கிறான். எந்த நாட்டியாவது போல நிகழ்ச்சி நடக்குமா? எந்த நாடாவது என்ன இது நாடா இது வேற ஏதாவது? மூத்திரம் குடிக்கிற தள்ளுபடி ஆக வேண்டியதை போயிட்டு இவன் குடிக்கிறான், குடிக்க வேண்டியதை இவன் கையில ஊத்துறான். எல்லாமே எதிர்மறையா செய்யறான், காரியமே மாட்டான். இன்றைக்கு அப்படிதான் இந்த திருப்பதி லட்டு பாடாத பாடுபடுத்து பாரு, லட்டு லட்டு திருப்பதி லட்டு அவன் பாட்டுக்கிட்டு வந்து இவ்வளவு நாளா அவன் மாட்டு கொழுப்பு வந்து மாட்டு கொழுப்பு தான் செஞ்சுது, மாட்டு கொழுப்பு நெய் எங்கிருந்து வருது? நெய் எங்கிருந்து வருது? நேரா வானத்துல பகவான் அளக்குறாரா? காமதேனு பகவான் நேரா அமுச்சு விடுறாரு திருப்பதிக்கு, லாரி லாரி அமுச்சு விடுறாரு. காமதேனு பகவான் அங்கிருந்து கொண்டாடுறாங்க, எங்க நெய்ய லட்டுக்கு பயன்படுத்துறாங்களா? மாட்டுடைய கொழுப்பு தான் அதுவும். மாட்டுடைய கொழுப்பு பாலாகி தயிராகி வெண்ணையாகி அது நெய்யாகி வருது. அதை வச்சு ஒரு வியாகம் நடத்தும். அதை விட கூத்து உடனே மாட்டு மூத்திரத்தை தெளிச்சு புனித நீங்கி போச்சான். என்ன குவாதுல ஐயோ தர்ம சுத்துறான் பாரியா. தந்தை பெரியார் இருந்தா கேட்பாரு, ஆஹா உங்களை போல மாமனிதனை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு மாட்டு மூத்திரத்துக்கு இந்த பவர் இருந்துன்னா இங்க வா, இவன் தொண்ணூத்தி இவன் வந்து காலங்காலமா அருந்ததியும் பறையன்னு இருக்கிறான், இவன் மேல மூத்திர தெளிச்சு ஐயர் ஆக்குன்னா ஆக்குவானா சொல்லுங்க. அறிவு சொன்னாரு, அறிவுக்கு நீங்க இதை கொடுங்க. தந்தை பெரியார் தான் சொன்னாரு, யார் சொன்னாலும் நம்பாதே. ஏன் நான் சொன்னாலும் நம்பாதியா? உங்களுக்கு அறிவுக்கு என்ன சரின்னு புலப்படும் அதுதான் நீங்க பார்க்கணும். இதுதான் அந்த இது. நாம எல்லாம் நீங்க எப்படி உட்காந்துக்கிறோம், ஃப்ரீயா உட்காந்துக்கிறோம், உங்களுக்கு தான் தெரியும். அரிய ஐயா வந்து குடியரசு நாலு நாட்கள் பிறகு விடுதலை ஆக்குனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுல. அந்த விடுதலை வந்து கோட்சேவை காந்தியை கொண்டது கோட்சே என்ற பார்ப்பனர் எழுதினாருப்பா.
கிட்டத்தட்ட அன்றைக்கு இந்த சங்க பதிவாளர் கூட்டம் மூ மூவாயிரம் ரூபாய் அந்த பேப்பருக்கு ஜாமீன் வாங்கணும். ஜாமீன்னா பயன் போட்டது. நினைச்சு பாருங்க, இந்த காலகட்டத்தில் நடக்குமா? கோட்சே காந்தியை கொண்டு கோட்சே என்ற பார்ப்பன இல்லாத இல்ல வேற யாரு உண்மைதான் எழுதினாரு, பொறுக்கவில்லை. பார்ப்பன சொல் வந்துருதான், பொறுக்கவில்லை அவங்களுக்கு. சீர்காழியில எல்லா அதிகாரம் பார்ப்பன என்று சொன்னாரு, அதுக்கு நாலாயிரம் ரூபாய் பயன். இதெல்லாம் மீறி தான் இந்த விடுதலை பத்திரிகை, சாதாரண பத்திரிகையில நண்பர்களே, இந்த விடுதலை பத்திரிகை நீங்க படிச்சு பாருங்க. அதெல்லாம் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அது எவ்வளவு தன்னிச்சை எதிர்நீச்சை போட்டு வந்திருக்கிறது. அதே போல பத்திரிகை. ஆகையால் தந்தை பெரியார் பிறந்த நாள் கொண்டாடினா இதுதான். எவ்வளவு இந்த சமுதாயத்துக்காக, இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாய பிற்படுத்த சமுதாயத்துக்காக எவ்வளவு பாடுபட்டார். பார்ப்பன எதிர் நிகழ்ச்சிகள் எவ்வளவு அவர்கள் வாழ்க்கையில சமாளிச்சுட்டார். மே இங்க வந்து சேர்லாம் காலியா இருக்கு. இதே வந்து நான் பேசாமல் ஒரு கவர்ச்சி நடிக்க தான் விட்டேன் ஆடினா இந்நேரம் ஃபுல்லா நடிக்க ஃபுல்லா இருக்கும், பயங்கரமா வந்திருக்கும். அது போல வேண்டாம், நாலு பேர் இருந்தாலும் எங்க பேச்சை கேட்கணும். என் பேச்சை கேட்டு உங்க நல்லது, உங்க மனசுக்கு எது நல்லதுன்னு போனா போறதோ அதான் சிறப்பு பேச்சாளரை வச்சுட்டு மற்ற பேச்சாளரை வச்சுட்டு நான் நிறைய வரவேற்பு நிகழ்ச்சி. மீண்டும் ஒரு தடவை இந்த படப்பு வாழ் மக்கள் அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்று நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.